கம்பி வேலி எடுப்பா அப்படியே.
கம்பி வேலி
ஃபென்சிங் தான் மெயினே. இதுக்கே ஒரு அமௌண்ட் செலவு பண்ணிக்காங்கப்பா. எத்தனை ஏக்கரு?
14.5 ஏக்கரு.
14.5 ஏக்கரு.
சுற்றியாக கம்பி வேலி ஃபினிஷிங்.
12 லட்ச ரூபா செலவு பண்ணிருப்பாங்க கம்பி வேலிக்கு முன்னே. ஃபுல்லாக போட்டிருந்தா.
திரும்பம்மா வீடியோ போயிட்டுருக்கு. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போட்டிருக்காங்க.
இதுக்கே ஒரு அமௌண்ட் செலவாயிருக்கு. மாமரத்தில் இங்கே புழக்கம் இல்லாதனால அப்படி இருக்குது. வண்டி ஏதாச்சும் போயிட்டு இருந்தால் நல்லா இருக்கும்.
இங்கே ஒரு கேணி மாமா, அங்கே ஒரு கம்பி வேலி போட்டாங்க. ரெண்டு கேணி ஏதாவது பிள்ளைகளே போயிடக்கூடாதுன்னு ஆள் யாரும் இல்லாதனால தனித்தனியாக கம்பி வேலி போட்டாங்க. டோட்டல் கம்பி வேலி ஃபினிஷிங்கு.
உள்ளே விடலாமா வேணாமா?
இன்னும் உள்ளே விட்டு அப்படியே திருப்பிக்கலாம்.
பாழடைஞ்சு போய் கிடக்குது வீடு, யாரும் குடியில்லாதனால.
ஆமாம், மாட்டு செட்டு வீடு, இது பக்கத்தில் ஒரு கேணி.
ம்.
வீட்டை தனியாக எடுத்துட்டா?
ம்.
வீட்டை தனியாக எடுத்துட்டா?
இறங்கி எடுக்கலாம். வந்துட்டா.
அதான்
இதெல்லாம் எடுக்கலாம்.
கம்பி வேலி ஃபினிஷிங்கு. இது மாட்டு செட்டு, இது வீடு, மோல்டிங் வீடு, இது கார் செட்டு.
வீடு பெரிய வீடாக தான் இருக்குது.
இது ஒரு கேணி, டோட்டல் பைப் லைனு.
ம். ம்.
அங்கே பாரு மாமா, எலுமிச்சந்தோட்டம் வச்சுருக்காங்க.
நல்லா சாத்தாமல் வந்துட்டேன்.
எலுமிச்சங்கன்று வச்சுருக்காங்க.